வணக்கம். இந்த திருமண தடைக்கு இந்த ராகு கேதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் ராகு பகவான் கேது பகவான் தோஷத்தை கொடுக்கிறார் என்று இன்றளவும் நிறைய ஜாதகங்கள் தள்ளி தள்ளி திருமண வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. நிறைய பெண்கள் இன்று 35 வயதை கடந்தும் திருமணம் ஆகாமல் இருக்கிறார்கள். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் 30 வயதை கடந்தும் திருமணம் ஆகாமல் இருப்பது ஒரு காரணம். ஆனால் இது ராகு கேது தான் தோஷம் என்று சொல்கிறார்கள். அது தவறான ஒரு விஷயம். ராகு எந்த பாவத்தில் இருந்தாலும் சரிங்க, ராகு தன்னுடைய சுய நட்சத்திரத்திலே இருந்தால் அது தோஷம் கிடையாது. ராகு கடக வீட்டிலேயோ சிம்ம வீட்டிலேயோ இருந்தால் தோஷம் கிடையாது. ராகு சூரியனால் பார்க்கப்பட்டால் தோஷம் கிடையாது. ராகு பகவான் குருவால் பார்க்கப்பட்டால் தோஷம் கிடையாதுங்க. இந்த பதிவிலே அழுத்த திருத்தமாக சொல்லப்படுகிறேன். ராகு பகவான் குருவால் பார்க்கப்பட்டால் தோஷம் கிடையாது. அதே போல் ராகு பகவான் சூரியனால் பார்க்கப்பட்டால் தோஷம் கிடையாது. ராகு பகவான் குருனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. குருனுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் தோஷம் கிடையாதுங்க. இவ்வாறு ராகுக்கு நிறைய விதி விலக்குகள் இருக்கிறது. ஆனால் இன்று ராகு பகவான் தோஷத்தை உண்டு பண்றா திருமணத்தை அதே ஜாதகத்தான் இணைக்க வேண்டும் என்று இன்று தவறுதலாக புரிந்து கொண்டு நிறைய பெண்களுடைய வாழ்க்கையானது இன்று திருமண வாழ்க்கையில தள்ளி தள்ளி விடுகிறது. ஆண்களுடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. இது தவறுதலான ஒரு விஷயமாகும். ராகு கேது தோஷம் என்பது கிடையாது.